Welcome to Ponmani Hotel YouTube channel. கல்யாண வீட்டு ஸ்டைலில் முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம். இப்போ முட்டைக்கோஸை வந்து ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா நீள நீளமாக வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் கடுகு, ஆஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு. வேறு எதுவுமே நம்ம காரத்துக்கு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இது மட்டும்தான். வெங்காயம் கம்மியாக தான் சேர்க்கணும், அதுக்காண்டி கம்மியாக நம்ம எடுத்துக்கிறோம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயத்தை. இப்போ இந்த டயத்தில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். கருவேப்பிலையும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம முட்டைக்கோஸை வந்து சேர்த்துக்கலாம். பார்க்க தான் முட்டைக்கோசு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வதங்க வதங்க ரொம்ப கம்மியாயிரும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ பாசிப்பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற போட்டு வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். இதில் பாசிப்பருப்பு, தேங்காய், முட்டைக்கோசு இந்த மூணு மட்டும்தாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்தாலே போதும், ஏன்னா முட்டைக்கோசுலேருந்தும் தண்ணி வந்து இறங்கும், அதுலேயே நல்லா வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நல்லா முட்டைக்கோசுலாம் நல்லா வெந்து வந்துருக்கும் இந்த டயத்தில். இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த டிஷ்ஷு. நல்லா கலந்து விட்ருவோம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும்.
தேங்காய், முட்டைக்கோசு, அந்த பாசிப்பயிறு எல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். நல்லா ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு கல்யாண வீட்டு ஸ்டைலில். இது வத்த குழம்புக்கு, கார குழம்புக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக கூட பண்ணிடலாம் மூணே பொருளை வச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.